Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூகுள் கொடுத்த அடிப்படையில் இந்தியாவில் Tanjavur ஐ சேர்ந்த ஒரு பிஹெச்டி மாணவர் வந்து கைது செய்யப்பட்டு அவருக்கு வந்து ஐந்தாண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. யார் அந்த பிஹெச்டி மாணவர், எதுக்காக வந்து அவருக்கு ஐந்தாண்டு சிறை, கூகுள் அப்படி என்ன tip off கொடுத்துச்சு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், அவங்க அக்கௌண்ட்டை யாரெல்லாம் வச்சுருக்காங்க, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஆக்டிவிட்டீஸை ரெகுலராக மானிட்டர் பண்ணிட்டு வராங்க. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரையிலான காலகட்டத்தை அவங்க வந்து அக்கௌண்ட்ஸை வெரிஃபை பண்ணும்போது அதில் வந்து சிஎஸ்ஏஎம் அப்படின்னு சொல்லப்படுற சைல்டு செக்ஷுவலி abusing மெட்டீரியல்ஸ் வந்து அனுப்பின ரிசீவ் பண்ண மெயில் ஐடிஸை வந்து அவங்க மானிட்டர் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் அமெரிக்கா இருக்கக்கூடிய என்சிஎம்இசி அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. அந்த என்சிஎம்இசி அப்படின்னா என்ன அப்படின்னா, National Centre for Missing and Exploited Children அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க தான் வந்து உலகம் முழுக்க இருக்கிற இந்த ரெகுலேஷன்ஸை பார்த்துக்கிறாங்க. அதாவது கூகுளுடைய ரிப்போர்ட்ஸை வாங்கி அந்த ரிப்போர்ட் யார் மேலே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அவங்களால முடிஞ்சுன்னா அவங்களே நடவடிக்கை எடுக்கிறது, இல்லை சம்மந்தப்பட்ட நாட்டுடைய புலனாய்வு அமைப்புகளுக்கு அந்த கம்ப்ளைண்ட்ஸை ஃபார்வர்ட் பண்ணுறது. இந்த வேலையை வந்து என்சிஎம்இசி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு பேர் வந்து cyber tip line report or cyber tips அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த என்சிஎம்இசியுடைய ரிப்போர்ட்ஸை ப்ராசஸ் பண்ணி சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி சொச்சம் கணக்குகளை கூகுள் அக்கௌண்ட்ஸை வந்து கூகுள் வந்து டிசேபிள் பண்ணுறாங்க. இந்த ப்ராசஸில் வந்து எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் வந்து அந்த ஆறு மாதத்துக்கு வந்து அந்த சைல்டு எக்ஸ்ப்ளா சிஎஸ்ஐஎம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அந்த மெட்டீரியல் பீசஸை வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. அதன் அடிப்படையில் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கண்டென்ட்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இது தொடர்பாக வந்து என்சிஎம்இசிக்கு வந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு சைபர் டிப்லைன் ரிப்போர்ட்ஸை வந்து கூகுள் அனுப்பியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இரண்டு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு கூகுள் அக்கௌண்ட்ஸ் வந்து இது சம்மந்தமாக வந்து அவங்க டிசேபிள் பண்ணுறாங்க. டிசேபிள் பண்ணி முடிச்ச உடனே இந்த அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த நாடுகளோட புலனாய்வு அமைப்புகளுக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பப்படுது. அந்த மாதிரி இந்தியாவுக்கும் ரிப்போர்ட் அனுப்பப்படுது. அந்த ரிப்போர்ட்ஸை வந்து இங்கே இருக்க CBI வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. அப்படி விசாரிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ஏழாம் தேதி ஒரு வழக்கு பதியப்படுது. அந்த வழக்கு யார் மேலே பதியப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tanjavur ஐ சேர்ந்த vitor james raja அப்படிங்கிற முப்பத்தாறு வயது பிஹெச்டி படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் மேலே வந்து அந்த வழக்கு பதியப்படுது. அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு வைக்கப்படுது அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு காலகட்டத்துக்குள்ளே சைல்டு போனோகிராஃபி கண்டென்ட்டை வந்து அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணார், ரிசீவ் பண்ணார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வைக்கப்படுது. இது தொடர்பாக வழக்கு பதிவு பண்ணி ஐடி ஆக்ட் அறுபத்தேழு பி அப்புறம் ஐபிசி ஆக்ட் நூற்றி இருபது பி அதன் அடிப்படையில் அவர் மேலே வழக்கு பதியப்படுது. வழக்கு பதிவு பண்ண உடனே அந்த அக்கம் பக்கத்தில் இருக்க ஏரியாவில் விக்டர் ராஜாவை பற்றி, விக்டர் ஜேம்ஸ் ராஜா அவரை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷனில் தான் வந்து ஒரு ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன் CBI க்கு கிடைக்குது. என்ன அப்படின்னா, விக்டர் ஜேம்ஸ் ராஜா வந்து அந்த சைல்டு போனோகிராஃபியை பார்க்கறது மட்டும் இல்லை, அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது மட்டும் இல்லை, சில மைனர் குழந்தைகளுக்கு அவர் பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருது. முதற்கட்டமாக அதை விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மொத்தம் ஆறு பேர் இவரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதில் வந்து ஒரு குழந்தை வயது ஐந்து வயது சிறுமி அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியும் வந்து CBI க்கு காத்திருக்கு. இவங்க வந்து அங்கே இருக்க மாணவர்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் விசாரிக்கும் போது அதில் ஒரு பதினான்கு வயது மாணவன், இவரால் பாதிக்கப்பட்ட பாலியல் துன்புறுத்துறதுக்கான ஒரு பதினாலு வயது மாணவன் வந்து இவருக்கு வந்து இவரை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். என்ன சொல்கிறான்னா, நாலு வருஷமாக அவர் வந்து என்னை செக்ஷுவலாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருந்தார். எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணது இல்லாமல் ஒரு எட்டு வயசு பையனை கூப்பிட்டு வந்து அவர் எனக்கு பண்ண மாதிரி நான் அந்த பையன்கிட்ட பண்ணணும் அப்படின்னு சொன்னார். இதை வந்து அவர் வீடியோ எடுத்து வச்சுருக்காரு. அந்த வீடியோஸை அவர் நிறைய பேருக்கு அனுப்புனதாகவும் சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்காரு அப்படிங்கிற விஷயம் CBI க்கு பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. என்ன இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் இது வந்து ஆறு பேருக்கு வந்து நடந்திருக்கு. அவரு வந்து அந்த குழந்தைங்க கூட செக்ஷுவலாக வந்து இருந்திருக்காரு. அது போக அந்த குழந்தைங்களையும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி செக்ஷுவலாக நடந்துக்க சொல்லி அதை வீடியோ எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. விக்டர் ஜேம்ஸ் ராஜா வந்து இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சில சாட்சியம் சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் சில ஆதாரங்கள் வேணும், அப்போ தான் நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியும் அப்படின்னு நினச்சி CBI வந்து என்ன பண்ணாங்கன்னா, விக்டர் ஜேம்ஸ் ராஜா பயன்படுத்திக்கிட்டு இருந்தால் அவருடைய ரெண்டு செல்ஃபோன்களையும் பறிமுதல் பண்ணுறாங்க. இதில் வந்து என்ன ஒரு பின்னடைவு அவங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா, எப்போ கூகுள் அக்கௌண்ட் வந்து டிசேபிள் பண்ணுறாங்களோ உடனே சுதாரிச்சுக்கிட்ட விக்டர் ஜேம்ஸ் ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த ரெண்டு ஃபோனையும் ஃபார்மேட் பண்ணிடுறாரு. எங்கே மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற பிரச்சனையில ஃபார்மேட் பண்ணிடுறாரு. ஆனாலும் சென்னையில் இருக்க கம்ப்யூட்டர் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டு கிட்ட அந்த ஃபோன்ஸை கொடுத்ததில்ல அதில் இருக்கப்பட்ட மேற்கொள்ளப்பட்ட வாட்ஸ்அப் கான்வர்சேஷன்ஸை வந்து அவங்க ரிட்ரைவ் பண்ணுறாங்க ஒரு ஃபோன்லேருந்து. ஸோ அந்த வாட்ஸ்அப் கான்வர்சேஷன்ஸில் இவர் அனுப்பின ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அதுலேருந்து ரிட்ரைவ் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோஸை வந்து அந்த மாணவர்கள்கிட்ட காட்டும்போது அதில் ஒரு மைனர் சிறுவன் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான் தான். அதாவது விக்டர் ஜேம்ஸ் ராஜா வந்து அந்த ஃபோட்டோஸ் அனுப்பும்போது ஃபேஸை பிளர் பண்ணி தான் அனுப்புகிறாரு. அப்படி இருந்தாலும் அந்த போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சு ஒரு பையன் அது நான் தான், என் கூட இருந்த இந்த பொண்ணு தான் அப்படிங்கிறத அடையாளம் காட்டுறான். ஸோ இது வந்து இன்னொரு ஒரு ஆதாரமாக வருது. அது போக அமெரிக்காவில் வந்து கூகுள் வந்து டேரெக்டாகவே வந்து ஒரு ஆஃபீஸர் ஒரு ரிட்டன் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த ஃபோனில் வந்து ரெண்டு ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க, அந்த ஃபோட்டோஸை தான் நீங்கள் ரெட்ரைவ் பண்ணியிருக்கீங்க, இந்த ஃபோனும் நாங்கள் பிளா பிளாக் பண்ண ஐடி ஆக்டிவேட் ஆயிருந்த ஃபோனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக ரிட்டர்னில் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. இதில் ராஜாவுடைய வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், அதனால் இந்த பசங்கள்லாம் அவர் வீட்டுக்கு வந்திருக்க வாய்ப்பே இல்லை, இவங்கெல்லாம் யாருமே வரவே இல்லை, அவங்க வீட்டுக்கு வரல, இவங்க வந்து அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ பழகிறதுக்கோ சந்தர்ப்பங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாரு. அது போக என்ன சொல்கிறார் அப்படின்னா, ராஜா வந்து அரசுக்கு எதிராக வந்து சமூக வலைத்தளங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். பிரதமர் அலுவலகத்துக்கு தொடர்ச்சியாக மெயில் போட்டுட்டு இருந்தார். அதனால புலனாய்வு அமைப்புகள் வந்து அவருடைய கூகுள் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிட்டாங்க, ஒரு சதி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இதை வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் சசிரேகா அவங்க மறுத்துட்டு இந்த கதைகள்லாம் வந்து ராஜாவுடைய குடும்பத்தினர் ஊடகங்களில் சொன்ன கட்டுக்கதைகள், ஆனால் உண்மையில் ராஜாவை கைது பண்ணும்போது நாங்கள் வந்து அவருக்கு எஃப்ஐஆர் கொடுத்தோம், எஃப்ஐஆர் வாரண்ட் காப்பி கொடுக்கும்போது அதில் இதெல்லாம் தெளிவாக குறிப்பிடப்பட்டுருந்துச்சு, இது ராஜாவுக்கும் தெரியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வேறு வழி இல்லை அப்படிங்கிறனால ராஜா குற்றத்தை ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்ட பிறகு வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு பிஹெச்டி படிச்சுக்கிட்டு இருக்க மாணவன், நீங்கள் எதிர்காலம் பாதிக்கப்பட்டுரும், என் பெற்றோர்களுக்கு வந்து எழுபது வயசை கடந்துருச்சு, அதனால் வந்து நீங்கள் வந்து எனக்கு குறைந்தபட்ச தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் நீதிபதி கருத்தில் கொள்ளாமல் அவருக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறார். ஒரு பிஹெச்டி படிச்சுக்கிட்டு இருக்கவர், ஒரு பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், ஆனாலும் இப்படி ஒரு கீழ்த்தரமான செயலில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வந்து ஷாக்கிங்காக இருந்துக்கிட்டு இருக்குது. குழந்தைங்களை வந்து யாரை நம்பி அனுப்புறது, எப்படி வெளியே அனுப்புறது, என்ன நடக்குது அப்படிங்கிறத டே டு டே ஆக்டிவிட்டீஸில் பார்க்குறதே வந்து நம்மளுடைய இதுவாக கவலையாக இருக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதில் வந்து வெறும் ஐந்தாண்டுகள் தண்டனை தானா அப்படின்னு நமக்கு வந்து ஒரு கேள்வி எழுது. ஆனால் அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, CBIயால் பதியப்பட்ட வழக்கில் அதிகபட்சமே ஐந்தாண்டு தண்டனை தான் கொடுக்க முடியும், இது CBI இந்த மாதிரியான வழக்குகளில் வாங்கி கொடுக்கப்பட்ட உச்சபட்ச தண்டனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தைகளை ஐந்து வயது குழந்தையை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தானா அந்த மனிதனுடைய மனம் எந்த அளவுக்கு வக்கரத்தோடையும் வன்மத்தோடையும் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்பேற்பட்ட மனுஷங்க மத்தியில் தான் சமூகத்தில் நம்மளும் உழவு வேண்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு அவசியத்தை ஏற்படும் போது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. சமூக ரீதியாக மிகப்பெரிய ஒரு உளவியல் மாற்றம் ஏற்படாத வரை இது போன்ற பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதா உளவியல் வல்லுநர்கள் சொல்கிற ஒரு முடிவாக இருக்குது. சமூக மாற்றத்தை நோக்கிய ஒரு பயணத்தை நம்ம வந்து மேற்கொள்ளணும். அதுக்கு ஒவ்வொரு தனிநபரும் வந்து அவங்களுடைய முதல் படியை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லி இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.